வணக்கம். நம்ம ரெகுலராக பப்பாளி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாதவிடாய் சுழற்சியை சீராக்கிற பப்பாளியை சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல ஈஸ்ட்ரோஜன் தூண்டப்பட்டு உடம்போட வெப்பநிலை சீராக இருக்கும். இப்படி உடம்போட வெப்பநிலை சீராக இருந்தால் மாதவிடாய் சுழற்சி சீராக நடைபெறும். செரிமானத்தை மேம்படுத்தும். செரிமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க பப்பாளியை வந்துட்டு நான் டெய்லியும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக இயங்க வைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை முறையில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஆளானவங்க மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னால் ரெகுலராக பப்பாளி சாப்பிட்டாவே போதும். அதில் இருக்கிற நார்ச்சத்துனால உடனே நம்மளுக்கு மலச்சிக்கல் குணமாகும். இதய பிரச்சனைகள், அதாவது பப்பாளியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்ஸ், அப்புறம் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இதை அப்பப்போ நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இதயம் ஆரோக்கியமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். பப்பாளியில் பாப்பைன் அப்புறம் சைமோ பாப்பைன்கிற இந்த ரெண்டு ஒரு பொருள் இருக்கிறதுனால உடம்புல இருக்கிற உட்காயங்களை குறைக்கும். இதனால கீழ்வாதம், முடக்குவாதம் ஏற்படுறதை தடுக்கலாம். எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பப்பாளியை ரெகுலராக எடுத்துட்டாங்கன்னா அதில் இருக்கிற நார்ச்சத்தும் அதில் கலோரி குறைவாகவும் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது வெகுவாகவே உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இது சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால கண்டிப்பாக பப்பாளி வந்துட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கம்மியான விலையில ரீசனபிளாக கிடைக்கிறது தான். ஸோ கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாமல் பப்பாளியை கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.